இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
45 நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் 3 இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
ஐயா வண்ணதாசன் மிகப்பெரிய ஆளுமை என்கின்ற காரணத்தினாலே அண்ணன் மாலைராஜா அவர்கள் குழந்தை மனப்பான்மையோடு நான் முதலிலே பேசிவிடுகிறேன்.
எல்லாரும் ஆளுமைகள் தான்.
பேச தெரியாத ஒரே நபர் நான் தான். மாமா மீரான் மாமாக்கெலாம் நல்லா தெரியும், எல்கேஎஸ் மீரான் மாமாக்கெலாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருவேன். இப்போ நடந்த நம்முடைய குறும்படத்தினுடைய நிகழ்வுகளுக்கு கலந்து கொண்டிருக்கின்ற சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஐயா உயர் திரு வண்ணதாசன் அவர்களே, சென்னையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதரர் விக்ரமன் அவர்களே, என் பாசத்திற்குரிய நாராயணநாதன் சார் அவர்களே, டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களே, மகாதேவன் அவர்களே, மாமா தீன் அவர்களே, என் அருமைக்குரிய மாமா மீரான் மகிதீன் அவர்களே, அன்பு தம்பி மணிகண்டன் அவர்களே, பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களே, தம்பி எஸ்பி துரை அவர்களே, இங்கே நன்றியுரை நிகழ்த்த இருக்கின்ற muthamil அவர்களே, பித்தநேரி ஐயா செல்லப்பா அவர்களே, தினமலர் சாமி சீனிவாசன் அவர்களே, கிருஷி சார் அவர்களே, கவிஞர் மூர்த்தி அவர்களே, திராவிடர் கழகத்திலிருந்து வந்திருக்கின்ற மாவட்ட தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட கழக தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம muthamil சொன்னாங்க, 600 கோடி 700 கோடின்னு படம் எடுக்காங்க. நமக்கு ஆனால் ஈரானிய படங்கள்லாம் சிம்பிளாக எடுத்து சக்ஸஸ் பண்ணியிருந்தாங்க. நானும் மணிகண்டன்ட்ட படம் வந்த உடனே, தேட்டரில் படம் வந்தோடனே நான் கேட்பேன், என்ன மணிகண்டன் படம் எப்படி இருக்குது அப்படின்னு அந்த ஒரு ஷோ ஓடினதுக்கப்புறம் கேட்பேன். ஏன்னா ஒருத்தனுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குண்ணே அப்படிம்பாப்புல. யார் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு. நிறைய இந்த கன் மாதிரி நிறைய வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காம்ல இந்த சென்னையில், ஹைதராபாத்லலாம் நிறைய துப்பாக்கி விதவிதமாக வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த துப்பாக்கிக்கெல்லாம் இப்போ நல்ல வியாபாரம்னு அவன் ஒவ்வொரு விதவிதமாக தயார் பண்ணி ஒவ்வொரு படத்துக்கும் புதுசு புதுசாக கொடுக்கான். அதை கொண்டாந்து வச்சு வியாபாரம் பார்த்துட்டு அவன் தான் சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருக்கான். வேறு யாரும் சம்பாத்தியம் பண்ணல. ஏன்னா ரெண்டாவது சோலோ 50 பேர் தான் இருக்கான், வேறு யாரும் இல்லைண்ணே, நீங்கள் வேணால் தாராளமாக வந்துட்டு போங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாப்புல. இதுதான் நிலைமை. அதையும் தாண்டி சில படங்கள் நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னாங்க, 25 வருஷம் கழிச்சு இப்போ தான் ஒரு படம் பார்க்க வந்திருக்கேன்னு. ஏன் நிலைமை என்ன தெரியுமா? ஒரு படத்தை பார்த்துட்டு தான் இந்த படத்தை பார்க்க வந்திருக்கேன். காலை காட்சி 2:30 மணிக்கு அலங்கார் தேட்டரில் மஞ்சுமால் பாய்ஸ் வந்து அன்றைக்கி என் பேரனோடு போய் கொஞ்ச நேரம் படம் பார்த்தேன். கிளைமேக்ஸ் வரும்போது என்ன ஒரு ஆள் கூப்பிட்டாங்க, நான் வெளியே போயிட்டேன். படம் விட்டு வந்தோடனே என் பேரன்ட்ட கேட்டேன், படம் இருந்து பார்த்தா கிளைமேக்ஸ் தான் தாத்தா பின்னிட்டான் அப்படின்னாரு. அதனால் அந்த கிளைமேக்ஸை பார்க்கறதுக்காண்டி அரை மணி நேரம் போய் உட்காந்து அந்த படத்தை பார்த்துட்டு தான் அப்படி ஒரு சினிமா பார்க்குற ஒரு சாதாரண ஆள் நான். ஒரு நாளைக்கு 2 ஷோ கூட பார்ப்பேன். நான் அந்த படத்தை இப்போ நம்முடைய ஊன்றுகோலை பார்த்தேன். ரொம்ப அருமையாக அற்புதமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது. ஒளிப்பதிவு ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த திறமையாளரை கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்தணும்.
14 வருஷத்துக்கு அப்புறம் இந்த நிகழ்வில் நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு என்னை தலைமையாக வேறு போட்டாங்க. அதனால தான் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன். தலைமை இல்லைன்னா அப்படியே நைஸாக முத்தமிழ்கிட்ட ஏதாவது சொல்லி ஒரு சால்வையிலேயே போட்டு எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு நான் போயிருப்பேன். என்னை தலைமையாக போட்டதுனால கண்டிப்பாக வண்ணதாசன் சார் பேசி முடிக்கிற வரைக்கும் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு தான் போகணுங்கிறதுக்காண்டி நிறைய ஃபோன் வருது. ஃபோனை வேறு ஆஃப் பண்ணி வைக்க சொல்லிட்டாங்க. அதனால் ஆஃப் பண்ணது தான், இதுவரை ஓப்பன் பண்ணலை. இருந்தாலும் ஒன்று ரெண்டு ஃபோனுக்கு பதில் சொல்லி காரெல்லாம் எடுத்துகிட்டு போய் சொல்லிட்டு மணிகண்டன் கூட தான் காரில் போய் நான் இறங்கணும். இந்த குறும்படம் என்பது ரொம்ப அருமையான படமாக இருந்தது. எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த டீமை விட்டுறாதீங்க, இந்த டீமை விட்டுறாதீங்க, இதில் நடித்த நடிகர்களை விட்டுறாதீங்க. கிரிசி சார்லாம் காலையில் காப்பி குடிக்க வரும்போது என்கிட்ட பல முறை பார்த்துருப்பாங்க. சொல் இப்போ என்ன படம் எடுக்கீங்க, என்ன படம் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. நாமளாம் ஒரு படத்தை தயாரிக்கிற லெவலுக்கு போய் ஒரு 25 லட்ச ரூபா ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய மனுஷன் என்கிட்ட புத்திமதி சொன்னார், இத்தோடு விட்டுரு, இதுக்கு மேலே போனோன்னா கெட்டு போயிடுவேன் அப்படின்னாரு. அந்த ஆளை ஒதுங்கிக்கிட்டேன். அப்படி ஒதுங்கினவன் மணிகண்டன் சொன்னாப்புல, ஏன்னா வேண்டாம்னு வேண்டான்னு. ஆனால் அதுக்கப்புறம் மணிகண்டன் தொண்டன் ஒரு படத்தை தயாரித்து அது சக்ஸஸ் பண்ணார். மணிகண்டன் சக்ஸஸ் பண்ணார். இப்போ மணிகண்டன் சொல்லிட்டார், என் திரையரங்கில் ஊனமுற்ற இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த படத்தை போடும்போது ஃப்ரீயாக போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நானும் ஏதாவது ஒரு உதவி பண்ணுவதற்கு மணிகண்டனோடு சேர்ந்து ஆலோசனை செய்து அதையும் செய்வேன் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு பெரிய படம் கிடைப்பதற்கு, ஆனால் நீங்கள் இந்த லெக்கிலேருந்து நவலக்கூடாது, வேறு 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 இதை பற்றி நோக்கி ஒரு பெயரக்கூடாது. நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும். யாரும் தொடாத ஒரு சப்ஜெக்டை தொட்டு அதன் மூலமாக மக்களை ஈர்க்கக்கூடிய அளவு. அயோத்தின்னு ஒரு படம் வந்து நம்ம ஊருக்காரர் தான் டைரக்டர் மந்திரமூர்த்தி, எவ்வளோ அருமையாக எடுத்திருந்தார். கடைசியில் தான் கதாநாயகன் பேர், நீ யாருப்பா உன் பேர் என்னப்பான்னு சொன்னோன்னு ஒரு முஸ்லீம் பேரை சொல்லுவார். அது ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த நேரத்தில். அப்படி படங்களை நீங்கள் எடுக்கணும். அதற்கு நாங்களும் உங்களுக்கு கதைக்கு தேவையான ஒத்துழைப்பை தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லி, தேவையான ஒத்துழைப்பும் தருவோம் என்பதை சொல்லி, இங்கே வருகை தந்திருக்கிறவங்க அத்தனை பேரையும் muthamil சார்பாக வருக வருக என வரவேற்று தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.